5:20 ஆயிடுச்சு. ரூம் வந்து அங்கே.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன மீனா நேற்று போட்டிருந்த காஸ்டியூமே போட்டிருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. நேற்று முந்தா நேற்று நம்ம ஊர்லேருந்து வரும்போது இந்த ட்ரெஸ் தான் போட்டுருந்துருந்தேன். அதுக்கப்புறம் ஷூட்டுக்கு போகும்போது வேறு ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருந்தேன். அங்கே வந்து காஸ்டியூம் வந்து கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நான் வந்து இதை நேற்று துவச்சி போட்டிருந்தேன். சரி இதே போட்டுக்கலாம், இதான் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரெண்டாவது அது ஒயிட்டு, என் உடம்பு ஃபுல்லாக சாயம் பூசிடுவாங்க, அதனால் ஒட்டிக்குன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டிருக்கேன். இதுதான் ரீசன். இன்றைக்கி தான் நம்மளுக்கு லாஸ்ட் நாள் பெங்களூரில். இன்றைக்கி எப்போல்லாம் நாள் போகுது அப்படின்றத என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோவாக கவர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். மணி பார்த்தீங்கன்னா 12:10. வண்டி வந்து வந்துருச்சு, கால் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் கீழே போகணும். நம்ம ஷூட் முடிஞ்சு நேராக பஸ் ஏற்றி விட்டாங்கன்னா அந்த ரூமுக்கு வர முடியாது. அதனால் நம்ம தங்கின ரூம் இல்லையா, அதனால் நினைவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். இந்த ஜன்னலில் கீழே திறந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே ஹோட்டல் இருக்குது, அதுக்கு சமைக்கிறதுக்கு இது போட்டிருக்காங்க. இந்த கொட்டாய் மாதிரி க்ளோஸ் பண்ணிடுவோம், வீட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். இது வந்து இந்த சைடு தான் நம்ம வந்து போக போகிறோம். லேட் ஆயிடுச்சு. அந்த அண்ணன் எல்லா ரூமுக்கும் போய் காலிங் பெல் அடித்து எல்லாத்தையும் எழுப்பிட்டு இருக்காரு. வாங்க போகலாம், வாங்க போகலாம், போகலாமா? போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து செகண்ட் ஃப்ளோரில் என்ட்ரன்ஸ். இங்கிட்டும் ரூம் இருக்குது, இங்கிட்டும் ரூம் இருக்குது.
என்ன ஆஃபீஸில் உட்காந்துட்டு இவ்வளோ நேரம் பேசுறது என்ன அதிசயமா இருக்கு. வைக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி. சரி பாய், அப்புறம் இல்லை நான் வைக்கிறேன் பாய், அப்புறம் பேசுகிறேன் பாய்.
இப்போ நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். 12:15க்கு நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2:30 கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. நான் வந்து சாப்பிடல. ஒரு தயிர் பாக்கெட்டை இந்த வாட்டர் பாட்டிலை ஊற்றி இப்போ போட்டு தயிர் மாதிரி, அதாவது மோர் மாதிரி குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
Hello bro.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4:22 ஆயிடுச்சு. 12 மணிக்கு வண்டி ஏறி 4:22 ஆகி போச்சு. இன்னும் ஒரு இது இல்லை, உட்காந்து தான் இருக்கேன். பால் கேட்டேன், பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பையன் வந்து பழனி, நம்ம வீடியோ பார்ப்பாங்களாம் இந்த தம்பி. நான் வந்து பால் குடிச்சிட்ருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா 5:20 ஆயிடுச்சு. இன்னும் நாங்கள் அங்கனக்குள்ளேயே தான் உட்காந்துருக்கோம் ரெண்டு பேருமே. வரும் நாளைக்கு, இல்லைன்னா நாளை கழிச்சு.
இது லைவ்.
இன்னும் எனக்கு வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அதனால் தெப்பக்குள்ளே இருக்கல இங்கே வந்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மணி பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. இன்னும் ஷூட் வந்து எங்களுக்கு இன்னும் வைக்கலை. எங்களுக்கு வந்து நைட் ஷூட்டு தான். என்ன மீனா நைட் ஷூட்டுன்னு சொல்கிறேன், அப்புறம் எதுக்கு மீனா 12 மணிக்கெலாம் கிளம்பி வந்தீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அது எப்படி சொல்கிறதுனா, ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மார்னிங் ஷூட்டு நைட் ஷூட்டுன்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. மார்னிங் ஷூட்டில் வர்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, திடீர்னு எடுக்க முடியாத சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா நைட் ஷூட்காரவங்க வந்து முன்னாடி வந்திருப்பாங்களா, அவங்கள திடீர்னு மேக்கப் பண்ணி நைட் ஷூட்டை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. எந்த ஒரு இதுக்காகவும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஷூட்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ண மாட்டாங்க, எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ரிப்பீட்டடாக. 3 கேமரா இருக்குது. அவங்களுக்குள்ளேயே கேமராமேனுங்களுக்குள்ளேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. நீ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடு, நான் எடுக்கிறேன், நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ எடு அப்படின்னு சொல்லி மாற்றிக்குவாங்க. அந்த மாதிரி தான். அவ்வளோதான். இப்போ வந்து மார்னிங் ஷூட் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். நம்ம போய் இப்போ மேக்கப் போட்டால் தான் எனக்கு ஒரு மணி நேரத்துனாச்சும் முடிப்பாங்க. ஏன்னா எனக்கு இந்த இதில் வந்து ரொம்ப கொடூரமான கெட்டப், அதனால தான். இந்த இது எப்போ டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு குறைஞ்சது ஒரு 2 வாரம் 3 வாரம் ஆகலாம். நான் மட்டும்தான் இருக்கேன், தனியாக இருக்கேன், யாரும் இல்லை. தமிழ்காரவங்க இருக்காங்க, நிறைய பேர் தமிழ் பேசுகிறாங்க.
நம்ம சாணார்பட்டியிலேருந்து ஒரு அண்ணா வந்திருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து பழனி, அந்த பையன் நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருப்பேன்ல, அந்த தம்பி வந்து பழனி. அந்த பையன் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்கார். அந்த பையன் வந்து பழனி. அந்த பையனை பேசினாங்க, நம்ம வீடியோலாம் பார்ப்பாங்களாம். வந்தோடனே அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா, நீங்கள் எப்படிக்கா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரின்னு சொன்னேன். சரிக்கா வாழ்த்துக்கள்க்கா அப்படின்னாங்க. பின்னாடி நிற்கிறது வந்து கேரவன். எல்லோரும் நினைக்கலாம் சீரியலில் நடிக்கிறாங்க, மூவியில் நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் தனியாக கேரவன் கொடுப்பாங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம தான் நம்மளுக்கு எல்லாமே எடுத்துக்கணும். கேரவன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், ரொம்ப பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு தான் கொடுப்பாங்க, நம்மளுக்குலாம் கொடுக்க மாட்டாங்க. என்ன மீன் அதெல்லாம் சொல்கிற அப்படின்னு நினைக்கலாம். நான் தாய்க்கிழவி மூவி ஷூட்டிங்க்கு போயிட்டு வந்திருந்தப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நடிகை ஆயிருவீங்க, கேரவன்லாம் கொடுப்பாங்க உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கேரவன் வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு தான் கொடுப்பாங்க, நம்மளுக்குலாம் கிடையாது. எல்லாமே செட்டப் தான். நீங்கள் சீரியலில் பார்க்குறது எதுவுமே உண்மை கிடையாது. எல்லாமே செட்டப் தான், ரியலாக காமிக்கிறாங்க. உண்மையான வீடு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காமிப்பாங்க. எத்தனை பேர் பின்னாடி ஒர்க் பண்ணுறாங்க தெரியுமா? அதுக்கு பின்னாடி வந்து ஸ்நாக்ஸ் வந்து கொடுப்பாங்க ஈவினிங் ஈவினிங் அந்த மாதிரி. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து ஏதோ கட்லட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்வீட்டு, காரம், அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு ஏதோ கொடுத்துருக்காங்க. என்னோடய காஸ்டியூம் வந்து நான் வந்து மாற்றிட்டேன். ரொம்ப கன்றாவியாக இருக்குது. ரெண்டாவது சீரியலில் டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெளியே விடணும். அதனால் நான் போடலை. ஷூட்டிங் வந்து எனக்கு இன்னைக்கோட முடியுது. அதனால் முடிகிறதுனால திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம், அதனால் சுற்றி போடுறாங்க. இந்த அங்கே ஒரு அண்ணே உட்காந்துருக்காருல, அவர் தான் மேக்கப் மேனு. அந்த அக்காவும் மேக்கப் மேனு. இப்போ அந்த அண்ணனோட பேரை பற்றி நான் தனியாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறதுல நீங்கள் பார்த்துக்கோங்க.
ಫ್ಯಾನ್ ನಾನು ಬಿಗ್ಗು ಫ್ಯಾನ್.
Big fan.
ಈ ಫ್ಯಾನ್ ಅಲ್ಲ, ಬಿಗ್ಗು ಫ್ಯಾನ್.
ನೀ ಮಾತಾಡೋದು ಅವರಿಗೆ புரிஞ்சாது.
ಓ ಹೌದಾ, ಓಕೆ.
நான் டிரான்ஸ்லேட் ಮಾಡಿದ್ದೀನಿ. அண்ணா எப்படி எடுத்துங்க? சாக்கு சாக்கு சாக்கு.
ಸಾಕು ಸಾಕು ಸಾಕು, ಅಷ್ಟೇ ಸಾಕು. ನಿಂಬೆಹಣ್ಣು ಮಾಡು ಸಾಕು.
Lemon lemon.
ಹ್ಞೂ, ಅದರಲ್ಲೇ ತಿನ್ನು. ಹ್ಞೂ.
இது மட்டும் இல்லாம லெமன் எடுக்க போயிருக்காரு அந்த அண்ணே. எங்களுக்கு திருஷ்டி சுத்தி போறாரு.
இந்த அண்ணன் போட்ட மேக்கப்ல எல்லாரும் கண்ணு வச்சிருப்பாங்க. நான் ஷார்ட்ஸாகவும் எடுத்து இன்னும் ஷூட்டிங் வந்து அங்கே நடந்துட்டு தான் இருக்குது. எங்களுக்கு வந்து முடிஞ்சுச்சு. அதனால் நான் வந்து கை கால் மூஞ்சி வந்து இங்கேயே கழுவிட்டேன்.
தமிழ்நாட்டிலையுமே அதான் நம்ம நான் பண்ணது நிறையா பார்த்துருக்கேன்.
இல்லைன்னா ரூமில் போய் குளிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சோப்பு பேக் எல்லாமே நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இதே மாதிரி இந்த மாதிரி நம்ம போகும்போது அந்த கடைசியாக வரும் டைம் கிடைக்கும்.
சப்போஸ் ஷூட்டிங் முடிஞ்சு இப்படியே வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பேக்கெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் இங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். இன்னும் ஷூட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. எப்படியும் ஒரு 4:30 ஆயிரும். காலையில் விடிஞ்சிருச்சு, 4:30 ஆயிரும்.
எத்தனை
இதுக்கு மேலே தான் நாங்கள் ரூமுக்கு போயிட்டு ஒரு 2 மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு திருப்பி 8 மணிக்கெலாம் எலக்ட்ரானிக் சிட்டிக்கு போகணும் பஸ்ஸுக்கு. இப்போ தான் ஷூட்டிங் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து வந்திருக்கோம். மணி பார்த்திங்கன்னா 4:50 ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் நான் வச்ச அலாரமே அடிக்க ஆரம்பிச்சிடும். இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு இன்றைக்கி. எங்களுக்கு வந்து எனக்கு வந்து ரூமில் தான் போட்டிருந்தாங்க. நாளைக்கு காலையில் 10 மணிக்கு எனக்கு வந்து பஸ்ஸு. அதனால் திருப்பி ரூம் புக் பண்ணாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ்லாம் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்திருப்பாங்களா லேடிஸ்லாம், அவங்களோட ரூமில் எனக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த ரூம் தான் அது. ட்ராலிலாம் இருக்குது பாருங்கள். அந்த பேக் என்னோடது, ட்ராலி வந்து வேறு ஒருத்தவங்களோடது. நம்ம வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு 8 மணி போலலாம் எந்திரிச்சு கிளம்பி இருக்கணும். அப்போ தான் நம்ம போய் அந்த எலக்ட்ரானிக் சிட்டியில் பஸ் ஏறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்தே 1 மணி நேரம் ட்ராவல். 8 மணிக்கு எந்திரிச்சு 8 மணிக்கெலாம் கிளம்பி இருக்கணும். அந்தான்னு 9 மணிக்கு நம்ம கிளம்புனோமா அங்கே 10 மணிக்கு பஸ் ஏறிடலாம். ஈவினிங் வந்து 6 மணிக்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.